நல்ல குணங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கணும். பிறரை குறை கூறக்கூடாது, அடுத்தவங்கள குறை கூறக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம குணமும் நல்ல குணமாக இருக்கணும். இல்லை இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லும் போது என்ன ஆயிரும்? அவங்க மேலே நம்ம மேலே அவங்களுக்கு வெறுப்பு வரும், அவங்க மேலே நம்மளுக்கு வெறுப்பு வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? குறை இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தவிர அனைவருமே குறை உள்ளவர்கள் தான். அப்ப நம்ம அந்த குறையை போக்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நம்ம குணத்தை நல்ல குணமாக மாற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய நற்குணம். அவங்கெல்லாம் சஹாபிகள். சஹாபிகளை பத்தி சொல்றீங்களே, நம்மெல்லாம் சஹாபி ஆக முடியுமா? எதுக்கு சஹாபிகளை பத்தி எதுக்காக சொல்றோம்? சஹாபிகளை பத்தி எதுக்காக பேசுறோம்? அல்ஹம்துலில்லாஹ், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நற்பண்புகள் நம்மள்கிட்ட வருவதற்குத்தானே அந்த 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 துவாவை நம்ம கேட்கிறோம், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் அம்மா மாதிரி இருக்கேன், நாங்கள் பாப்பா அத்தா மாதிரி இருக்கேன், என் அண்ணனை மாதிரி இருக்கேன், மூமா மாதிரி இருக்கேன், இப்படி ஒவ்வொருத்தர் அடையாளங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்மகிட்ட இருக்கிற குணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரின்னு சொல்கிறோம். அவங்களுடைய ரோல் மாடல் நம்மகிட்ட என்ன இருக்குது? அவங்களுடைய சகாபாக்கள் இருந்த ரோல் மாடல் நம்மகிட்ட என்ன இருக்குன்னு நம்மளை சிந்திச்சு பார்க்கத்தான் சகாபாக்களுடைய வரலாறுகள், நபிமார்களுடைய வரலாறுகள் நம்மளுக்கு தெரியும். அப்போ நம்மளுடைய நல்ல குணம் வர்றதுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய குணத்துல இருந்து பார்ப்போம். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அருகாமையில இருக்கிற நேரத்துல ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, வானத்துல இருக்கிற நட்சத்திரம் அளவு நன்மை செஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க. இப்போ அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலாவுடைய நம்ம மனதுல என்ன, தன்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க அவங்களுடைய மனசு. ஏன்னா நம்ம பெண்கள் எல்லாருக்குமே நம்ம ஒரு கேள்வியும் வச்சிருப்போம், ஒரு பதிலும் வச்சுக்கிருவோம். அதுல மாட்டிக்கிறவங்க நம்ம வீட்டில் உள்ள ஆண்கள் எல்லார் வீட்லேயுமே உள்ளது. இப்போ இவங்க நினச்சிக்கிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்ன உடனே ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய முகம் அப்படியே வாடிருச்சு. ஆடிக்கிட்டு கேட்குறாங்க, அப்போ என் தந்தையின் நிலை என்னன்னு கேட்குறாங்க. நீங்க அபூபக்கர் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா தான் நீங்க இவங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, வானத்தினுடைய நட்சத்திரம் அளவுன்னு சொல்லிட்டீங்கல்ல, இப்போ என்னுடைய தந்தையுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூபக்கரையா நீங்க கேட்குறீங்க, அவர்கள் 360 குணத்துக்கும் சொந்தக்காரரம்மாங்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாருக்குமே 360 நற்குணங்களை கொடுத்து தான் படைச்சிருக்கான். நம்மகிட்ட எத்தனை குணம் இருக்குங்கிறத நம்ம தான் நம்ம பரிசிச்சு பார்க்கணும். யார்கிட்ட எப்படி பேசுகிறோம்? 360 குணத்தையும் நற்குணமாக மாத்துறோமா, இல்லை ஒரே ஒரு குணத்தை மட்டும் நற்குணமாக மாற்றிக்கிட்டு மற்றதை எல்லாம் நம்ம வேற வேற குணங்களாக மாத்துறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா நம்ம பெண்களாகப்பட்ட நிறைய பேர் நம்மளை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ், வரலாறு.